மாருதி செலிரியோ ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க. மாருதி ஆம்னி மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துங்க. ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. மாருதி எயிட் ஹண்ட்ரட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு மாடலுங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். பெட்ரோல் மட்டும்தான். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்குது. Maruti Brezza automatic Z I plus top வேரியண்ட்டுங்க. Model வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு டீசல் வேரியண்ட்டு, ஒரே ஓனர். நம்ம இப்போ பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி செலிரியோ ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க. ஒரே ஓனர், ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷன், பெட்ரோல் வேரியண்ட். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. Company service record, A B S airbag, alloy wheel extra போட்டிருக்கிறாங்க. வண்டி கம்பெனி மெயின்டெனன்ஸில் இருக்குது, ரொம்ப தெளிவாக இருக்குது. வண்டியின் விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா சொல்லுதுங்க. நேரில் வாங்க, அனுசரித்து வாங்கிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதி செய்து தரப்படும். இப்போ நம்ம பார்க்குற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸ் டீசல் வேரியண்ட், ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே ஓனர், இன்சூரன்ஸ் லைவில் இருக்குதுங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான். வண்டியின் விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபாய். வாங்க, ஃபைனான்ஸ் வசதி செய்து தரப்படும். நம்ம இப்போ பார்க்குற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துங்க. ரெண்டு owner, petrol plus gas L P G, ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டியின் விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் லட்சம் ரூபாய். நாலு டயரும் புது டயரு, வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க. நம்ம இப்போ பார்க்குற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் டிசையர் மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடல், விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. செகண்ட் ஓனர், கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பது ஓடி இருக்குது. Proper company service maintenance only. Insurance வந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இருக்குது. வண்டியின் விலை மூணு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய். வாங்க, நேரில் வாங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நாம் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி எயிட் ஹண்ட்ரட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு மாடலுங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். பெட்ரோல் மட்டும்தான். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்குது. வண்டியோட விலை எண்பத்தையாயிரம் ரூபாய். ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ஒரே ஓனர், நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. எல்எக்ஸ்ஐ. வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா மூணு எண்பது. ஃபைனான்ஸ் வசதி செய்து தரப்படும். நம்ம இப்போ பார்க்குற வண்டி நிசான் மைக்ரா டீசல் வேரியண்ட், ரெண்டாயிரத்தி பதினான்கு மாடல், ஒரே ஓனர், கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க.
வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். வண்டியின் விலை வந்து பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, அனுசரித்து பேசிக்கலாம். நாலு டயரும் புது டயரு. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். மாருதி பிரீசா ஆட்டோமேட்டிக் ஜெட்ஐ ப்ளஸ் டாப் வேரியண்ட்டுங்க. மாடல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, டீசல் வேரியண்ட்டு, ஒரே ஓனர், தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டுங்க. வண்டியின் விலை வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது ஐம்பது. நேரில் வாங்க, அனுசரித்து பேசிக்கலாம். முக்கியமாக ஃபைனான்ஸ் வசதி செய்து தரப்படும். நாம் இப்போ பார்க்குற வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஹுண்டாய் அல்கசர் செவன் சீட்டர் வண்டிங்க. டீசல் வேரியண்ட், ஆட்டோமேட்டிக். மாடல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஒரே ஓனர், இருபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். Diesel variant. வண்டியின் விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு லட்சம் ரூபாய். கம்பெனி மெயின்டெனன்ஸ். வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். ஆடியோ சிஸ்டம் மட்டும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு வச்சுருப்பாங்க. வண்டி ரொம்ப குட் கண்டிஷனில் இருக்கும். வாங்க, நேரில் வாங்க, அனுசரித்து பேசிக்கலாம். முக்கியமாக ஃபைனான்ஸ் வசதி செய்து தரப்படும்.